ஒரே கொடி என்ன கொடி? நீல கொடி, யானை சின்னத்தை போட்டுன்னு போற ஒரே கட்சி எதிரானா நம்ம ஒண்டிதான். அதனால இந்த கட்சியில நம்ம போட்டியிடுறது பெருமையான விஷயம், கௌரவமான விஷயம், தன்மானமான விஷயம், சுயமரியாதையான விஷயம். ஆகையால் நிறைய பேர் அறிவுஜீவியாக இருக்கக்கூடிய, அரசியல் இருக்கக்கூடிய, அறிவுஜீவியாக இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்க்குறோம். ஏன் கூட்டணி சேரல? நம்ம கூட்டணி சேர்றது இல்லை, ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும். எந்த கொள்கை கோட்பாடு இருக்குதோ அந்த கட்சி கூட கூட்டணி சேரலாம்னு வெகஞ்ச சொல்றாங்க. எந்த கட்சி கூட கொள்கை கிடையாது, கோட்பாடும் கிடையாது. கொள்கை கோட்பாடோடு இருக்க ஒரு கட்சி பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கனவை நனவாக்குற கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி தான். அந்த கட்சியில போட்டியிடுற வேட்பாளர்களை ஆதரிச்சு வந்திருக்கக்கூடிய ஆகாஷ் ஆனந்த் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.